ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். கிச்சன் தாவத்திலிருந்து மகேஷ். இன்றைக்கி நம்ம ஒரு அரிசி பருப்பு வச்சு ஒட்டுக்கா போட்டு ஒரு சாப்பாடு செய்ய போகிறோம். இது குழந்தைங்களுக்கு கொடுத்தா கொஞ்சம் உடம்புக்கு நல்லது. அதுக்காக நான் ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். அதே கப்பில் அரை கப் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதுதாங்க நான் எடுத்த கப்பு. ஒரு கிளாஸில் இது ரெண்டு பேர்த்துக்கு ஒரு குழந்தையும் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். ரெண்டு பேர் நல்லா சாப்பிட்லாம். அதுக்கு நூறு கிராம் சின்ன வெங்காயம் கழுவி கட் பண்ணி வச்சுக்கோங்க, பொடியாக நறுக்கிங்க. ஐம்பது கிராம் தக்காளி அதுவும் கழுவி கட் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டு இருபது கிராம், ஒரு எட்டு பல். பச்சை மிளகா ரெண்டு நம்பர், காரம் கூடுதலாக வேணும்னா இன்னொன்று சேர்த்திக்குங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை, சீரகம். கடுகு அரை டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டிருக்கேன். அதே மாதிரி சாம்பார் பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் பெருசு எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் சின்ன டீஸ்பூன், ஆஃப் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி. அரிசியும் பருப்பையும் ஒட்டுக்கா போட்டு கழுவி நல்ல தண்ணியில் ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சிடலாம். ஊறிட்டுருக்கிறப்ப நம்ம இங்கே அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். நம்ம குக்கரில் தாங்க செய்ய போகிறோம், விசில் வச்சு. அதனால நம்ம குக்கரை வச்சு சூடு பண்ணிக்கிட்டு
இந்த ராம்
தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்குங்க, நல்லா வாசமாக இருக்கும். கடலெண்ணெய் வேணுங்கிறவங்க கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் வேண்டாம்.
பேச
இது ஒரு நூறு எம்எல் எண்ணெய் எவ்வளோ நல்லா ஊற்றுறோமோ அந்தளவுக்கு சுவையும் வரும், உங்களுக்கு பொல பொலன்னு அந்த மாதிரி கிடைக்கும். சூடானெண்ணெய் கடுகை போட்டு தாளிச்சிக்குங்க. பொரிஞ்சு வந்தோடனே சீரகம் எல்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்க முதல்ல சொன்ன அளவு போட்டுக்குங்க. கருவேப்பிலை போட்டுக்கிறோம், பச்சை மிளகா போட்டுக்குங்க. இது அடுப்பு ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்குங்க. பூண்டு போட்டுக்குங்க.
பண்ணுறாங்க.
அடுத்தது அதை அப்படியே நல்லா கிளறி விடுங்க, கரியாமல் பார்த்துக்குங்க. வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம் இதுவும் அடுப்பை ஃபுல்லாக வச்சுட்டு செய்யுங்க, சீக்கிரம் ஆகும். இல்லை உங்களுக்கு சிம்மில் வச்சு செஞ்சால் போதுன்னா சிம்மில் வச்சு செஞ்சுக்குங்க. எப்போவுமே ஸ்லோ குக்கிங் தான் நல்லது. நம்ம அர்ஜென்ட் அவசரம் டக்குன்னு செய்யணும் அப்படிங்கும்போது கொஞ்சம் ஃப்ளேமை வச்சு பக்கத்தில் இருந்து கிளறி விட்டு இது பண்ணி அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். இது கொஞ்சம் வெங்காயம் கலர் மாற வரைக்கும் அப்படியே வதக்கிக்கோங்க.
அடுத்ததாக எடுத்து வச்சுருக்கிற தக்காளி அதையும் போட்டு நல்லா வணக்கிக்குங்க. இந்த தக்காளி அப்படியே நல்லா ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு உள்ளே போட்டு வணக்கிக்குங்க. அப்போ தான் அந்த பருப்பு சாப்பாட்டில் ஒரு டேஸ்ட் நல்லா கிடைக்கும். இது எல்லாமே உள்ளே அப்படியே ஸ்மாஷ் ஆகி அந்த பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் எடுத்து கையில் நசுக்குனா அப்படியே நசுங்கி போகிற மாதிரி கொழைய வதக்கிக்குங்க. அப்படி உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டு தக்காளி வதங்கிறதுக்காக நம்ம உப்பு போட்டிருக்கிறோம். போட்டு நல்லா வணக்கி விட்டுக்குங்க. அடுப்பு சிம்மில் வச்சிட்டிங்கன்னா இந்த டைமில் கொஞ்சம் சிம் பண்ணிக்கங்க, கொஞ்சம் வேகிறதுக்கு இதாகும். ஃபுல் ஃப்ளேமில் வைக்கும்போது அடி பிடிக்கும். அப்போ நம்ம கலரி விட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். அப்படியே அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விடுங்க. இந்த தக்காளியெல்லாம் பாருங்கள், இந்த அளவுக்கு மசியணும். அப்படியே குத்தி விட்டிங்கன்னா அப்படியே மசிஞ்சு கரைஞ்சிற மாதிரி.
ம்.
அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சாம்பார் தூள், மஞ்சள் தூள் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. அப்படியே இந்த டைமில் உங்களுக்கு அடி பிடிக்குது, இல்லை ஒரு மாதிரி எல்லாம் கெட்டியாக சேர்ந்து வருதுங்கிற ஃபீல் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக டைலூட் பண்ணி இருக்கிறது தண்ணி ஊற்றிடுங்க. லைட்டாக ஊற்றிக்கிங்க. ரொம்ப ஊற்றுனீங்கன்னா அப்புறம் அது தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம வணக்கிட்டு இருக்கணும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்திக்குங்க.
கொஞ்சமாக ஊற்றிக்கணும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாம் கொழைய வதங்கிடணும். எவ்வளோ நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு சாப்பாடு கூட மிக்ஸ் ஆகி நல்லா கூடுதல் டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், எல்லாம் வெந்து உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு.
அடுப்பு கம்மி பண்ணினா வேலை முடிஞ்சுது.
இந்த கண்டிஷன் இருக்கணும், பார்த்துக்குங்க.
சாப்பிட்றதுக்கு அடுத்த நான்
பார்க்குறக்கே எவ்வளோ நல்லாயிருக்கு.
நம்மளை காட்டிட்டு ஊற்றுங்க இரு. ஊற்று.
அடுப்பு சிம் பண்ணிக்கோங்க.
காட்டிட்டு ஊற்றுறியே.
இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த கப்பில் நான் இப்போ ஒரு டம்ளர் அரிசி அரை டம்ளர் பருப்பு போட்டிருக்கோம். அப்போ ஒன்றுக்கு ரெண்டுங்கும்போது அது ஒன்றரை டம்ளர் ஆகுது. மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அப்புறம் இது மொத்தத்துக்கு தேவையான உப்பை போட்டுக்குங்க. இதே உங்களுக்கு கொஞ்சம் கொல கொலன்னு சாப்பிடணுன்னு விருப்பப்படுறவங்களுக்கு ஒன்றரை கப்புக்கு மூணு மடங்கு தண்ணி, நாலரை கப்பு தண்ணி ஊற்றிக்குங்க. ஒன்றரை கப்புக்கு நாலரை கப்பு தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா கொஞ்சம் கொல கொலன்னு கிடைக்கும். பெரியவங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நீங்கள் உப்பு செக் பண்ணி பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சு ஊற வச்சுருக்கிற அந்த அரிசியும் பருப்பையும் தண்ணியை வடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்குங்க. கையில் தண்ணி தெறிக்காத அளவுக்கு பார்த்துக்குங்க. நல்லா ஆட் பண்ணி ஒரு நல்ல ஒரு கலக்கு கலக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி எல்லாம் நல்லா கலக்கி விட்டுருங்க. தண்ணி இன்னும் கொஞ்சம் கொதி வந்து அரிசியும் தண்ணியும் கொஞ்சம் ஒரு செமி கண்டிஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு வர்ற அளவுக்கு வச்சுருங்க. பாருங்கள், ஓரளவுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தெரியுதுல்ல உங்களுக்கு, அந்த தண்ணியும் அரிசியும் நல்லா மேலே பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சம் முதல்ல இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் கெட்டியாயிருச்சு, பார்த்தீங்கன்னா தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த டைமில் நம்ம குக்கரோட மூடியை போட்டு விசில் விட்டுடலாம். அடுப்பு ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. விசில் போட்டு மூணு விசில் விடுங்க. எங்கள் வீட்டு குக்கருக்கு மூணு விசிலுக்கு வருது. ஒரு சிலருக்கு ரெண்டு இருந்தால் போதும். அது உங்கள் குக்கரை பொறுத்து நீங்கள் அது மாதிரி வச்சுக்கலாம். மூணு விசில் வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி உடனே எடுக்காமல் ஒரு பத்து நிமிஷம் அடுப்புலேயே வச்சுருங்க.
ம்.
ஓப்பன் பண்ணு.
பத்து நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் அந்த விசிலை தூக்கி பாருங்கள். சத்தம் ஹெவியாக வந்துச்சுன்னா மறுபடியும் விட்டுருங்க. இல்லை உங்களுக்கு தெரியும் டக்குன்னு வந்தது அப்படிங்கும்போது ஓப்பன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சூப்பரான அரிசி பருப்பு சாப்பாடு. இது வெஜிட்டு வெஜிடபிள் பிரியாணி மாதிரிங்க. பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் போடாமல் ரெண்டே பொருளை வச்சு இது சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பொல பொலன்னு அடி பிடிக்காமல் வந்திருக்குது. நான் சொன்ன மெத்தடில் அப்படியே ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். உங்களுக்கு சூப்பரான சாப்பாடு, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பெரியவங்க யாராவது அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணி மூணு மடங்கு ஆக்கிக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை கிச்சன் தாவத்திலிருந்து மகேஷ்.